ஜல்லி கற்களை ஏற்றிக்கொண்டு வந்த ஆந்திரா லாரி மூன்று பேராக பைக்கை ஓட்டி வந்த இளைஞர்கள் மீது மோதி கோர விபத்து. இருபத்தி நான்கு வயதில் உலகை விட்டுச் சென்ற இளைஞர்கள். திருவள்ளூர் அடுத்த கொசவன்பாளையம் பகுதியில் திருவள்ளூர் திருத்தணி தேசிய நெடுஞ்சாலையில் திருத்தணி மார்க்கமாக இருசக்கர வாகனத்தில் மூன்று இளைஞர்கள் சென்று கொண்டிருந்தனர். அப்போது எதிரே ஜல்லி கற்களை ஏற்றிக்கொண்டு வந்த ஆந்திர பதிவெண் கொண்ட லாரி அதிவேகத்தில் வந்து அந்த பைக்கின் மீது நேருக்கு நேராக மோதியதாக கூறப்படுகிறது. இதில் தூக்கி வீசப்பட்ட மூன்று பேர் படுகாயமடைந்து உயிருக்கு போராட சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் சக வாகன ஓட்டிகள் அவர்களை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க சிகிச்சை பலனின்றி சீனிவாசன், ஹரிகுமார் என்ற இரண்டு இளைஞர்களும் பலியாகிவிட்டனர். சின்ராசு என்பவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. திருவள்ளூர் அம்சா நகர் பகுதியை சேர்ந்த அவர்கள் கூலி வேலைக்காக சென்று கொண்டிருந்த போது விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தது அந்த கிராமத்தில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.